அன்பான Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது மதுக்கூர் பள்ளிவாசல் திறப்பு விழாவில் மெய்சிலிருக்க வைத்த காட்சிகள். காணத் தவறாதீர்கள், இறுதி வரை பாருங்கள். இந்த காணொளி பார்ட் இரண்டு. பார்ட் ஒன்றுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் சென்று கிளிக் செய்து பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இன்னும் பல பார்ட்டுகள் வர இருக்கின்றன. Creativity சேனலுடன் இணைந்திருங்கள்.
இஸ்லாமியர்களின் புதிய மசூதி திறப்பு விழாவிற்கு இந்துக்கள் சார்பில் வரிசை எடுத்து வந்ததை முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த ஆண்களும் பெண்களுமாக கூடி வரவேற்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள மதுக்கூரில் ஜாமியா மஸ்ஜித் என்ற பழமையான பள்ளிவாசல் புதியதாக புனரமைக்கப்பட்டு புதிய ஜூமா பள்ளி திறப்பு விழா நாளை நடைபெற உள்ளது. இந்நிலையில் மதுக்கூர் யூனியன் சேர்மன் அமுதா துரை செந்தில் மற்றும் அதிமுக மாநில கழக அமைப்பு செயலாளர் துரை செந்தில்குமார் ஏற்பாட்டின் பேரில் மதுக்கூர், அத்திவெட்டி, பச்சினிக்காடு, கல்யாண ஓடை, புலவஞ்சி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களுமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், மேலும் வெளியூர் ஜமாத்தார், மதுக்கூர் ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர்கள், கிராம தலைவர்கள் மதுக்கூர் முக்கூட்டு சாலை பிள்ளையார் கோவிலில் இருந்து புது பள்ளிவாசலுக்கு சீர்வரிசை எடுத்துக்கொண்டு மதுக்கூரின் முக்கிய வீதிகள் வழியாக முன்னாள் அதிமுக அமைச்சர் காமராஜ் தலைமையில் ஊர்வலமாக மேலத்தாளத்துடன் வானவேடிக்கை முழங்க சீர்வரிசையை எடுத்து வந்தனர். இஸ்லாமியர்களின் புதிய மசூதி திறப்பு விழாவிற்கு இந்துக்கள் சார்பில் வரிசை எடுத்து வந்ததை முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களுமாக கூடி வரவேற்பு கொடுத்தது சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இருந்தது.
மத நல்லிணக்கத்திற்கு பெயர் சொல்லக்கூடிய பகுதிகளில் மதுக்கூர் என்றைக்கும் தலையாய பூமியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் அதே நிலையில் மத நல்லிணக்கத்தோடு மக்கள் வாழுகிற ஒரு நல்ல இடமாக மதுக்கூர் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மதுக்கூரில் நூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமை பெற்ற இந்த பெரிய பள்ளிவாசல் புதுப்பிக்கப்பட்டு நிர்மாணம் செய்திருக்கிறார்கள்.
அந்த அருமைக்குரிய அருமை நண்பர்களுக்கு, அருமை சகோதரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள்லாம் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருப்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது.
ஆனா மதுக்கூர் பள்ளிவாசல் திறப்புவிழாக்கு எந்த ஊர்ல இருந்து நீங்க வந்திருக்கீங்கண்ணே?
நம்ம பக்கத்தில் ஒரு கிராமம், சொக்கனா ஒரு கிராமம். எங்களை பொறுத்தளவு எல்லாம் சாதி மதம் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ்வோம். அந்த நோக்கத்தில் இன்னைக்கு வந்து பள்ளிவாசல் திறப்புவிழாவுக்கு வந்திருக்கிறோம். ஒரு பெருமையாக இருக்குது. எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறனால ஒரு பெருமையாக இருக்குது.
ஆனா நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
இப்போ எனக்கு சொந்த ஊர் இதே ஊர் தான். எனக்கு வந்து எனக்கு இதே ஊர் தான் எனக்கு. நாங்கள் எல்லாருமே இந்த இந்த ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசலோட அந்த எல்லை இருக்குது பார்த்தீங்களா, அந்த எல்லையில தான் நாங்கள் மூணு பேரும் கடையே வச்சுருக்கோம். எங்களோட வளர்ச்சிக்கு இந்த ஜாமியா மஸ்ஜித் வந்து ரொம்ப பெரும் உதவியாக இருந்திருக்கு. இந்த ஜாமியா மஸ்ஜித் விடுற அந்த வாடகை வாடகை கட்டடங்கள்ல தான் நாங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருமே. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு பதிமூணு பதினாலு வருஷமாக நாங்கள் தொழில் பண்ணி இன்னைக்கு நல்ல வளர்ச்சியில் இருக்கோம்னா அதுக்கு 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 ரொம்ப முக்கிய காரணம் இந்த ஜாமியா மஸ்ஜித் எங்களுக்கு அந்த கொடுத்த அந்த கடை தான். இங்கே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஊரை பொறுத்தவரை இஸ்லாமிய நண்பர்கள் எங்களுக்கு ரொம்ப அதிகம் சார்.
ஓகே, இந்த மதுக்கூர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள், மாற்று மத சகோதரர்களுடைய அந்த ஒற்றுமைங்கிறது எந்த அளவுக்கு இருக்குண்ணே?
அதுக்கு ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டே இருக்குது. ஆஹ் அப்போலேருந்து ஒரு இரு ஒரு மூ- நூறு வருஷத்துக்கு மேலே ஆண்டாண்டு காலமாக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதான் எங்களை ஒற்றுமை அண்ணன் தம்பி போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் எல்லாருக்கும் வீடு தவறாமல் அழைப்பு விட்டுருக்காங்க. அது எல்லாருமே பாகபட்சம் இல்லாமல் வந்திருக்கோம். ஒரு பெரும் சந்திரசேகரன், ஊர் சொக்கனாவூர்.
உங்க பேருண்ணே? சந்தோஷம். ஊருண்ணே? ஓகே ஓகே ஓகே, நன்றிண்ணா, நன்றி நன்றிண்ணா நன்றிண்ணே.
பதிமூணு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதிகாலை தங்களுடைய மத நல்லிணக்கத்தை பறைசாற்றும் வகையில் மதுக்கூரை சுற்றியுள்ள இந்து மக்களின் அணிவகுப்பை பாருங்கள். எல்லோரும் எங்கே செல்கின்றனர்? பள்ளிவாசலை நோக்கி செல்கின்றனர். பள்ளிவாசல் திறப்பு விழாவில் அவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய பாசத்தையும் நேசத்தையும் பறைசாற்றும் விதமாக கொட்டு மழையில் கொடைபிடித்து கொண்டு நடந்து செல்வதை பார்க்கும்போது உள்ளமும் மனதும் சிலிர்க்கின்றது. பாருங்கள், இறைவன் நமக்கு தந்த அருட்கொடை, தமிழகத்தில் இறைவன் தந்த நமக்கு அருட்கொடை. இதே போன்று இந்தியா முழுவதும் முழுவதும் இருந்தால் நமக்குள் எந்த ஒரு மனித குலத்திற்கு எந்த தீங்கு விளைக்கும் சக்திகளும் உள்ளே வர முடியாது என்பது இதில் எடுத்துக்காட்டாக இருக்கின்றது.
நம்முடைய மதுக்கூர் நகரில் இஸ்லாமிய பெருமக்களால் கட்டப்பட்டிருக்கிற இந்த பள்ளிவாசல் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த இந்த நிலையில மாற்றி இன்றைக்கு நவீனமயமாக இந்த பள்ளிவாசல் இன்றைக்கு கட்டப்பட்டு திறப்பு விழா காண இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மதசார்பற்ற இயக்கம். சிறுபான்மை மக்களுக்கு என்றைக்கும் இது பாதுகாவல் அரணாக இருக்கும் என்பதை பல்வேறு சந்தர்ப்பங்களிலே நாம் நிரூபித்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த கொட்டும் மழையிலும் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை மக்களுக்கு அரணாக, உறுதுணையாக, மத சார்பற்ற சக்திகளுக்கு துணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் இந்த இடத்துல உறுதிபட தெரிவித்து, வருகை இருந்திருக்கிற இந்த கொட்டு மழையில பெண்கள் இன்றைக்கு உங்களுக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒற்றுமையாக சகோதரர்களாக இந்த தமிழ் மண் என்றைக்கும் இருக்கும் என்பதை நிரூபித்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இதயமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.